இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப இருக்கிற வாழ்க்கையில ஒரு பணம் எவ்வளோ சம்பாதிக்கிறது, எவ்வளோ தூரம் நம்ம பெரிய வீடு கட்டுறது, எப்படி கார் வாங்குறது, எப்படி வந்து நம்ம மற்றவங்க மாதிரி ரொம்ப பந்தாவா ரொம்ப ரிச்சா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், பணம் இல்லைன்னாலும் நாம் மனிதர்களாக வாழ்வது எப்போது? மனிதர்களாக வாழணும், மனிதாபிமானத்தோட வாழணும், மனித நேயத்தோட வாழணும். மொபைல் போனை விட ரொம்ப சிறந்த நண்பன் உங்கள் அருகில் இருக்கும் உங்க நண்பர் தான். இதுல நாங்க நிறைய கெட்டப் எல்லாம் போட்டிருக்கோம், ஏகப்பட்ட டிஃப்ரெண்டான ஸ்கேம் எல்லாம் பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸரா பண்ணியிருந்தேன். என் லைஃப்ல அந்த மாதிரி ஒரு ரோல் நான் பண்ணதில்ல. அந்த ரோல் பண்ணும்போது மட்டும் ஒரு டயலாக் ஆட் பண்ணி நான் ஒவ்வொரு இடத்துல நினைச்சு பார்ப்பேன், அந்த டயலாக் செம்மையா இருந்தது. கார்த்தி உண்மையிலே வந்து அது பிரமாதமா பண்ணியிருந்தாரு. இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வந்து நிர்வாகம் பொறுப்பில் வந்து இந்த கதையை வந்து கார்த்தி சர்மா அவர்கள் சொல்லும் பொழுது இந்த இடத்தில் ஒரு முக்கியமான நபரை நான் அறிமுகப்படுத்துகிறேன். கலைமாமணி விருது பெற்ற சமீபத்தில் திரு நிகில் முருகன் அவர்கள். எனக்கு இவர் வாங்கினா நான் வாங்கின மாதிரி, ஏன்னா அவர் வாய்ஸை நானும் பேசுவேன். இந்த மேடைக்கு வந்திருக்க எல்லோரும் ரொம்ப சிறப்பான ஒரு நபர்கள். அதனால வந்து நம்மளால முடிஞ்சது கலைமாமணியோட அசோசியேட் ஆகிறது. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் நிர்வாகம் பொறுப்பில் வந்து இந்த ஸ்கேம் பத்தி சொன்னாரு, பிளாக் பாண்டி சொன்னாரு, தன்னுடைய பணம் வந்து எப்படி போச்சு அப்படின்னு. அந்த மாதிரியான எந்த சம்பவமும் எனக்கு நடக்கவில்லை. காரணம், என் அக்கௌண்டில் பணம் இல்லை. அதற்கு முன்பாகவே எனக்கு நாங்கள் வாங்கின லோனுக்கு நியாயமாவே பணத்தை எடுத்துட்டாங்க. நானே வந்து அதுக்கே ரொம்ப வருத்தப்பட்டேன், இங்க எங்க அநியாயமா ஒருத்தன் வந்து எடுக்கிறது. அதனால வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் பத்தி சொல்லும்போது கார்த்தி வந்து இந்த கதையை சொல்றப்ப சூப்பரா இருந்தது. நாங்கள் 5 பேர், நான், கோதை, அதுக்கப்புறம் அர்ஜுன், அதுக்கப்புறம் வந்து அகல்யா, எல்லாரும் சேர்ந்து தான் அதை பண்ணோம். அப்புறம் இந்த படத்துல திடீர்னு வந்து வில்லன் நான் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சுமையா சொல்லும்போது, நாங்கள் தானே அந்த படத்துல வில்லன், எல்லா படத்தையும் ஏமாத்தோம், யார் அது நமக்கு தெரியாம வில்லன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓகே எங்களுக்கு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் இருந்தது, அவர் தான் வில்லன் அப்படின்னு. ஸோ அந்த வகையில் அதுவும் அதே மாதிரி இந்த படத்துல நாங்கள் ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும், பாடல்கள் பார்த்த வரைக்கும், இந்த படத்துடைய டைரக்டர் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த படத்துடைய எடிட்டர் சஜின் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சூப்பரா இருந்தது. ட்ரெய்லர் கட் பண்ண நல்லா இருந்தது, பாட்டும் செம்மையா இருந்தது. அண்ட் விழாவின் நாயகன் தேசிய விருது பெற்ற நமது இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர் வந்து அமைதியாக இருந்து நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் நல்ல மெலடி சாங்லாம் போடுவார். இருந்தாலும் அவர் ஃபேமஸே என்னன்னா, சார் ஃபாஸ்டா, இன்னும் ஃபாஸ்டா, இன்னும் ஃபாஸ்டா அப்படின்னு. அதனால எவ்வளோ ஃபாஸ்டா கேட்டாலும் பாட்டு போடக்கூடிய ஒரு அற்புதமான இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவின் நாயகன், இந்த திரைப்படத்தின் ப்ரொடியூசர். இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது டைரக்டர் எப்பவுமே அந்த வார்த்தையை சொல்றதுக்கு ரெடியா இருக்கலாம், நாங்கெல்லாம் பொறுப்பு இல்லை சார் இந்த படத்துக்குன்னு. பட் இருந்தாலும் அதையும் மீறி ப்ரொடியூசர் அவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காரு. அவருக்கும் வந்து நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த படத்துடைய நடிகர்கள் நம்ம கூட நடிச்சதுல பிளாக் பாண்டி அவர்கள், அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் மாஸ்டர் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட வரும்போதே நம்ம கொஞ்சம் முன்ன அந்த போனன் ஜாயிண்ட்லாம் போயிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு தான் வரணும். அவர் எப்போ எந்த படத்துக்கு டான்ஸ் பண்ணாலும் முட்டி போடு, கீழே விழு, முட்டியில கமா உட்காந்து உட்காந்து எந்திரிங்க அப்படிங்கிறார். வாழ்க்கையில் நம்ம பண்ணாத விஷயம் எல்லாத்தையும் பண்ண சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு டான்ஸ் மாஸ்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு டான்ஸ். அதில் நமது கதாநாயகன் இயக்குனர் அவரை வந்து ஆட வச்சது, அதுவும் அந்த கடைசி ஒரு பிட்டா ஒரு லாஸ்ட் மினிட் எகெயின் விஜய்க்கு பிறகு அவர்தான் என்று சொல்லி அதை நான் வாழ்த்துகிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துடைய கேமராமேன் ராஜேஷ், பிரமாதமான கேமராமேன். ஆனால் இந்த படத்தில் எல்லா இடத்துக்கும் எங்களை கூட்டு போனாருங்க, சாங்க்கு மட்டும் கூட்டு போகல, அங்கே மட்டும் காஷ்மீர் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த இடத்துக்கும் அங்கேயும் ஏதாவது ஸ்கேம் பண்ணுற மாதிரி காட்சி வச்சிருந்தீங்கன்னா நாங்களும் வந்திருப்போம். பட் அங்கே வந்து நீங்கள் டூயட்டுக்கு மட்டும் போயிருக்கீங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மேடையில் பேசும்பொழுது
அங்கேயும் ஸ்கேம் இருக்குது, நான் மட்டும் போய் பண்ணிட்டு வந்துட்டேன், உங்களெல்லாம் கூப்பிடல.
இது இயக்குனரின் சதி என்று தெரிகிறது. அவர் எங்களை அழைத்து செல்லாமல் அங்கே போய் தனியாக ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஸோ அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. காரணம் என்னன்னா, இது ஒரு நல்ல மெசேஜ் தரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற வாழ்க்கையில ஒரு பணம் எவ்வளோ சம்பாதிக்கிறது, எவ்வளோ தூரம் நம்ம பெரிய வீடு கட்டுறது, எப்படி கார் வாங்குறது, எப்படி வந்து நம்ம மற்றவங்க மாதிரி ரொம்ப பந்தாவாக ரொம்ப ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், பணம் இல்லைன்னாலும் நாம் மனிதர்களாக வாழ்வது எப்போது? மனிதர்களாக வாழணும், மனிதாபிமானத்தோட வாழணும், மனித நேயத்தோட வாழணும், நண்பர்களோட இருக்கணும், உறவினர்களோட இருக்கணும், மற்றவங்களோட பேசணும். நிறைய பேசுங்க, நிறைய நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மொபைல் ஃபோனை விட ரொம்ப சிறந்த நண்பன் உங்கள் அருகில் இருக்கும் உங்கள் நண்பர் தான். அதனால் அவர்கிட்ட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி ஸ்பெண்ட் பண்ணும்போது பேசும்போது இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல நீங்கள் மாட்டாமல் இருப்பீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே ஒரு கருத்து. கண்டிப்பாக அது வந்து இன்னும் இனிவரும் காலங்களில் அது எல்லாருமே புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போவும் வந்து யாராவது 100 ரூபா கொடுத்தா 200 ரூபா கொடுக்குறாங்கன்னா உடனடியாக அந்த டெபாசிட் பண்ணுறது எங்கன்னு சொல்லி தேடி போய் பண்ணுறாங்க. உடனே உடனே பணம் பெறுவது அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான், பொருளாதாரம் ஈட்டுவது அப்படிங்கிறது. பட் பொறுமையாகவே வரட்டும். இந்த உலகம் நமக்கு வாடுறதுக்கு நிறைய நாட்கள் கொடுத்துருக்கு. எல்லா நாளும் நம்ம வந்து நல்ல சிறப்பாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால் அதில் எல்லாரும் கவனம் செலுத்துவோம். அண்ட் இந்த படம் ஒரு கண்டிப்பாக ஒரு செம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இதில் நாங்கள் நிறைய கெட்டப்லாம் போட்டிருக்கோம், ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட்டான ஸ்கேம்லாம் பண்ணியிருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸராக பண்ணியிருந்தேன். என் லைஃப்ல அந்த மாதிரி ஒரு ரோல் நான் பண்ணதில்லை. அந்த ரோல் பண்ணும்போது மட்டும் ஒரு டயலாக் ஆட் பண்ணி நான் ஒவ்வொரு இடத்துல நினச்சி பார்ப்பேன், ச்சே அந்த டயலாக் செம்மையாக இருந்தது. கார்த்தி உண்மையிலே வந்து அது பிரமாதமாக பண்ணியிருந்தாரு. அதனால் அந்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரோலு. அண்ட் என் கூட நடித்தவங்க எல்லாருமே, கோதையாக இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், எல்லாமே பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. பிளாக் பாண்டி வந்து இது வரைக்கும் ஒரு முழு நீள திரைப்படத்தில் நிறையா நடிச்சிருக்காரு. இதில் நீல முழு திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அதனால வந்து அவருடைய அந்த ஸ்பெஷல் கேரக்டர் பர்ஃபார்மன்ஸும் அதில் சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த இயக்குனர் கார்த்தீஸ்வரன் அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. Thank you, thank you so much.
இந்த நிர்வாகம் பொறுப்புகளுக்கு முழுக்க முழுக்க முதல் காரணம் என் தம்பி திரு. அவன் தான் வந்து கார்த்தியை வந்து என்கிட்ட அறிமுகப்படுத்தினான். இது போல் நான் இது போல் ஒரு புது படம் பண்ணுறோம், வாங்க பேசலாம்னு சொல்லிட்டு. Thanks ரா திரு. அதே போல் அந்த டீமுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் ராணாக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி எல்லாத்துக்கும் ஓகே சொன்ன என்னுடைய டைரக்டர் நண்பர் ஹீரோ சாருக்கு வந்து என்னுடைய நன்றி சொல்லியிருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. பாட்டை கேளுங்க. ஸ்ரீகாந்த் அண்ணனுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஏ படத்தில் சேர வேண்டியது. அந்த படத்துக்கு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவில் வந்து எனக்கு முதல் படம் வந்து வல்லவன். ஆனால் அதை தாண்டி நான் வந்து அவர் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ இந்த சந்தர்ப்பத்துக்கு முழு பாடலும் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். Thank you. தயாரிப்பாளர் சாருக்கும் என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். பேமெண்ட்டை தரமாக கொடுத்தாரு. Thank you.
இதில் எல்லாமே நாங்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்ட ஒரு கதை தான் இதில் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில் பாதித்ததில் நானும் ஒரு மெயினான ஒரு ஆள். நீங்களும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த படத்துக்கு. எல்லோரும் தேட்டருக்கு வாங்க. இதை நீங்கள் வெளியில் கொண்டு போகணும். பட் ப்ரெஸ் அண்ட் மீடியா சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், எங்களை நீங்கள் வெளியில் கொண்டு வருவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். முழுக்க முழுக்க உங்களால் நாங்கள் நிச்சயமாக வெளில வருவோம். எங்களோட வெற்றிக்கு உங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு பேருக்கு முக்கியமாக thanks சொல்லணும் நான். ஃபஸ்ட் என்னோடய டைரக்டர் கார்த்தீஸ்வரன் சார், ஒரு மிகப்பெரிய thanks இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக. மற்றது என்னோடய ப்ரொடியூசர், ரெண்டு ப்ரொடியூசருமே ராதாகிருஷ்ணன் சாரும் சரி புவனேஸ்வரன் சாரும் சரி, அவ்வளோ ஃபேமிலியாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க, நல்லா ட்ரீட் பண்ணாங்க. ஆக்சுவலி ஒரு அவங்க சன் மாதிரி ட்ரீட் பண்ணாங்க ரெண்டு பேருமே. ஷூட்டில் படத்தில் வந்து ஆக்டராக இல்லாமல் அசோசியேட்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ ஏதாவது ப்ராப்ளம்னா நாங்கள் சார்கிட்ட போவோம், புவனேஸ்வர் சார்கிட்ட. சார் இந்த மாதிரி பட்ஜெட் இது கொஞ்சம் ஹையாக போகுது சார் அப்படின்னு. சார் பார்ப்பார், பார்த்துட்டு பார்த்துக்கலாம்டா போ அப்படின்னு சொல்லுவார். ராதாகிருஷ்ணன் சார்கிட்ட போவோம், சார் இப்படி சொல்லுவோம், சார் இந்த மாதிரி பட்ஜெட் போகுது சார் அப்படின்னு. அவர் அவ்வளோதான், அந்த லுக்லேயே முடிச்சிருவார். அதனால் படம் நல்லா வந்திருக்கு. எல்லோரும் தியேட்டரில் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.